அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் யூடியூப் நோட்டிஃபிகேஷன் காட்டுறது இல்லைன்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் GK Housing Propertiesன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்குது. வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. அதுலேயும் வந்துட்டு அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் அப்டேட் ஆகாத வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு அதில் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காங்கேயம் நகராட்சிக்குட்பட்டு வருது. 15வது ward, Dharapuram road to RTO office போகிற வழியில் செம்மங்காளிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி க்ரீன் கார்டனில் 2 BHKவாக வந்து கட்டியிருக்காங்க. DTCP RERA approval இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து செமி ஃபர்னிஷ்டு பங்களாவாக இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த வாசல், வடக்கு மேற்கு கார்னர் சைட்டாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. கேரளா மாடல் ஸ்டைலில் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் ஷெட் வந்து அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் போர்ட்டிகோ இருக்குது. Interior designs, modular kitchen, TV unit, bore water இது எல்லாமே வந்துட்டு இருக்குது. தனி சின்டெக்ஸ் டேங்க்கும் இருக்குது. 2 மாடி இது. 10,000 லிட்டர் தண்ணி டேங்க் இருக்குது. நிலத்தொட்டி, செப்டிக் டேங்க்கு. ஃப்ரண்ட் டோர் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு டோர் போட்டிருக்காங்க. கிளாஸ் வந்து வச்சுருக்காங்க. காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக எழுப்பி இந்த வீடு வந்து நல்ல ஒரு ரெடி டு மூவ் ஹவுஸாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது மாடியில் சுருக்கி போட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 43 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.